John the Baptist, the model for Christian ministers, அதாவது கிறிஸ்தவ ஊழியர்களுக்கு ஒரு முன்மாதிரியான யோவான் ஸ்நானகன். யோவான் ஸ்நானகரை பற்றி நாம் அதிகமாக அறிந்து கொண்டிருக்கிறோம். கடந்த எட்டு வருடங்களிலே நான் உங்களோடு நான்கு முறை யோவான் ஸ்நானகனை பற்றிய காரியங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு சற்று வித்தியாசமாக நாம் அவரை பற்றி சிந்திக்க போகிறோம். யோவான் ஸ்நானகனுடைய பிறப்பை குறித்து லூக்கா எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் வசனங்கள் ஐந்து முதல் இருபத்தி ரெண்டு வரையிலும் வாசிக்க வேண்டாம், ஐம்பத்தி ஏழாவது வசனத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. அபியா என்னும் ஒரு ஆசாரிய வகுப்பை சார்ந்தவர் தான் இந்த யோவான் ஸ்நானகன். முதலாவதாக யோவான் ஸ்நானகன் ஒரு லேவி குடும்பத்தை சார்ந்தவர், ஆசாரிய குடும்பத்தை சார்ந்தவர். சகரியா என்னும் ஒரு ஆசாரியரின் மகன். இப்ப இவருடைய தகப்பனாராகிய சகரியாவும் ஒரு ஆசாரியன், அதாவது ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கின்ற ஒரு மனுஷன். அதற்கு அப்புறமாக பார்த்தீர்களே ஆனால் யோவான் ஸ்நானனுடைய தாயார் எலிசபெத் அம்மையார். இந்த எலிசபெத் யார் என்று பார்க்கின்ற பொழுது ஆரோனின் புதல்விகளில் ஒருத்தி. அப்ப குடும்ப பரம்பரை அந்த தகுதியின் பிரகாரமாக ஆசாரிய பதவி யாருக்கு உண்டு? யோவான் ஸ்நானகனுக்கு உண்டு. பரம்பரை பரம்பரையாக அவனுடைய மூதாதையர்கள் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து வந்தார்கள். தகப்பன் ஒரு ஆசாரியன், தாய் ஆரோனுடைய மகள். அது மாத்திரமல்ல, இவரை பற்றி நாம் பார்க்கின்ற பொழுது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பதாவது அதிகாரம் வசனங்கள் மூன்று முதல் ஐந்து வரை முன் அறிவிக்கப்பட்டுள்ளது. எடுத்தவர்கள் வாசிக்கலாம்.
கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவாந்தர் வெளியிலே நம்முடைய தேவனுக்கு பாதையை செவ்வை பண்ணுங்கள் என்றும், பள்ளமெல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலையும் குன்றும் தாழ்த்தப்பட்டு கோணலானது செவ்வையாகி கரடு முரடானவை சமமாக்கப்படும் என்றும், கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும், கர்த்தரின் வாக்கு அதை உரைத்தது என்றும் வனாந்தரத்திலே கூப்பிடுகிற சத்தம் உண்டாயிற்று.
ம் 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 வனாந்தரத்திலே கூப்பிடுகிற சத்தம், அதாவது கிறிஸ்துவின் முதலாம் வருகைக்கு முன்னோடியான இந்த தீர்க்க தரிசன வார்த்தைகள், திருமுழுக்கு யோவானை பற்றிய தீர்க்க தரிசனம் தான் இந்த வார்த்தைகள். அதே நேரத்திலே யோவான் ஸ்நானகன் இந்த தீர்க்க தரிசன வார்த்தைகள் நிறைவேறும்படியாகவே இந்த உலகத்திலே வந்தார் என்பதாக நாம் பார்க்கிறோம். அவர் காட்டிலே வசித்தார். எதற்காக காட்டிலே வசிக்க வேண்டும்? அடுத்ததாக அவர் ஞானஸ்நானம் கொடுத்தார். எப்பொழுது அவர் ஞானஸ்நானம் கொடுத்திருப்பார்? இதெல்லாம் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். நல்ல கவனிங்க. அதாவது யூத முறைமையின்படி அந்த யூத வாலிபர்கள் ஆண்கள் முப்பது வயது நிறைந்த பிறகுதான் அவர்கள் வீட்டிலிருந்து வெளியே வேலைக்கு என்று செல்ல முடியும். முப்பது வயது வரை ஆண்கள் என்ன செய்யணும்? அவங்க வீட்டுல தாய் தகப்பனுக்கு உதவியாகத்தான் இருக்க வேண்டும், கல்வி கற்க வேண்டும், வேதாகமத்தை கற்று அறிந்து கொள்ள வேண்டும். முப்பது வயதிற்கு பிறகுதான் வெளியே செல்ல முடியும், வேலை செய்ய முடியும். அப்ப எதற்காக வனாந்தரத்திற்கு அவர் சென்றிருக்க வேண்டும்? எதற்காக? ஏன்னா வீட்டை விட்டு வெளியே போனா எங்க போயிருக்கலாம்? மனுஷன் நகரத்துக்குள்ள போயிருக்கலாம், ஊருக்குள்ள போயிருக்கலாம், இல்ல ஆலயத்துல போயிருக்கலாம், இல்லைன்னு சொன்னா மார்க்கெட்டுக்கு போயிருக்கலாம். இந்த எல்லா இடத்தையும் விட்டுட்டு யோவான் ஸ்நானகன் எதற்காக காடுகளுக்கு சென்றார்? காட்டிலே ஏன் வசித்தார்? நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அதாவது அரசியல் கட்டுப்பாட்டின் காரணமாக ஊழியம் வந்து சரியாக செய்ய முடியாத ஒரு காரியங்கள் இருந்தது. அப்ப ஆசாரியர்கள் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, அவனுடைய ஊழியம் வந்து நல்லா நடக்கணும்னு சொல்லிட்டு யாருக்கு ரொம்ப அதிகமா மதிப்பு கொடுத்தாங்க? அரசாட்சி செய்கின்றவர்களுக்கு முக்கியமான மதிப்பு கொடுத்தார்கள். அப்ப ஆலயங்களுக்குள்ளே அவர்களை கொண்டு வந்தார்கள். யாரை கொண்டு வந்தார்கள்? அரசாளுகிறவர்களை கொண்டு வந்தார்கள். அதிகாரத்தில் இருப்பவர்களை ஆலயத்திற்குள்ளாக கொண்டு வந்தார்கள். ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யாதவர்களை ஆண்டவருடைய ஆலயத்திற்குள்ளாக கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்தது மாத்திரமல்ல, அவர்களை பரிசுத்த ஸ்தலத்திலே கொண்டு வந்து உட்கார வைத்தார்கள். எனக்கு அன்பானவர்களே, அப்ப இதெல்லாம் பிடிக்காத நிறைய ஆசாரிய குடும்பத்தை சார்ந்தவர்கள், இதையெல்லாம் பிடிக்காத நிறைய ஆண்டவருடைய உண்மையான ஊழியர்கள், இவங்க என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, அந்த ஊரை விட்டு வெளியே போனாங்க, நகரத்தை விட்டு வெளியே போனாங்க. வெளியே போயிட்டு காடுகள்ல தங்க ஆரம்பிச்சாங்க. அப்படி போனவங்க என்ன பண்ணாங்க, அவங்களுக்குள்ள ஒரு ஆர்கனைசேஷன் உண்டு பண்ணாங்க, அங்க வாழ்ந்து வந்தாங்க. கடந்த உங்களுக்கு இதை நான் விவரமா சொல்லியிருக்கிறேன். அப்ப அங்க உள்ள சட்டத்திட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அவங்க என்ன செய்யக்கூடாது, வீட்டுக்கு போகக்கூடாது. அப்படி வீட்டுக்கு போகணும்னு இருந்தா அங்க உள்ள தலைமை குறிட்டு போய் அவங்க பர்மிஷன் வாங்கணும். அப்ப அவர் வந்து ஒரு நாளைக்கு, ரெண்டு நாளைக்கு, மூணு நாளைக்கு பர்மிஷன் கொடுப்பாரு. அந்த பர்மிஷன்ல அவங்க அங்க இருந்து வெளியே வரணும். ஆனா வெளியே யார்கிட்டையும் பேச முடியாது. வீட்டுக்கு போயிட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இருந்துட்டு திரும்பவுமாக எங்க செஞ்சிடணும், அந்த ஆசிரமத்துக்கு போயிடணும். அப்ப அந்த இடத்துக்கு தான் யார் போனான்னு பாத்தீங்கன்னு சொன்னா யோவான் ஸ்நானகன் போனார். எதனால்? அதாவது ஆசாரியர்களும் பிரதான ஆசாரியர்களும் மூப்பர்களும் வேதபாரகரும் பரிசேயர்களும் செய்து வந்த காரியம் அவருக்கு பிடிக்கவில்லை. அதனால்தான் அவர் எங்கே சென்றார்? எங்கே இவர்கள் இருந்தார்களோ, அவருடைய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா எஸ்னோயின்ஸ். என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? எஸ்னோயின்ஸ். எஸ்னோயின்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா தூய்மையை நிலைப்படுத்துகிறவர்கள், தூய்மையை நிலைப்படுத்துகிறவர்கள். இது இங்கிலீஷ்ல வந்து எஸ்ஸீன்ஸ் சொல்றாங்க. இந்த எஸ்னோயின்ஸ் வாழ்ந்த இடத்துக்கு யோவான் ஸ்நானகன் போயிட்டார். இப்போ அங்க எத்தனை மாசம் இருந்தாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட மூன்று முதல் நான்கு மாதங்கள் இருந்திருக்கிறார். நல்ல கவனிங்க. அப்ப இவர் ஊழியம் செய்தது வெறும் இரண்டு மாதங்கள் தான். அப்ப இவ்வளவு குறைவான காலம் ஊழியம் செய்த யோவான் ஸ்நானகனுக்கு எதற்காக அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது? ஏன்னு சொன்னா இது வந்து ஆண்டவருடைய திட்டம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஆண்டவருடைய திட்டம். அதாவது மரியாள் கர்ப்பவதி ஆவதற்கு சற்று முன்பாக என்ன செய்ய வேண்டும்? எலிசபெத்தின் கர்ப்பம் திறக்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய திட்டம். எனக்கு அன்பானவர்களே, அதாவது ஆண்டவருடைய திட்டம் என்னவென்று சொன்னால், எலிசபெத் வயது முதிர்ந்த காலத்திலே யாரை கர்ப்பம் தரிக்க வேண்டும்? யோவான் ஸ்நானகனை கர்ப்பம் தரிக்க வேண்டும். அதனாலதான் பாருங்க, ஒரு பெண்ணுக்கு வந்து பிரசவ காலத்துல கடைசி மூன்று மாதம் மிக முக்கியமான ஒரு மாதம். அந்த மூன்று மாசத்துல வந்து அவங்க ரொம்ப கவனமா இருக்கணும், எங்கேயும் போயிடக்கூடாது, விழுந்துடக்கூடாது, அடிபட்டுறக்கூடாது, கடின வேலைகள் எதுவும் செய்திடக்கூடாது, கவனிப்பதற்கு யாராவது ஒருத்தர் வேண்டும். அப்ப எலிசபெத் பாருங்க, வயது முதிர்ந்த ஒரு ஆஹ் தாயார், கிழவியான ஒரு அம்மா. அவங்களுக்கு யாராவது உதவி பண்ணிருப்பாங்களா? பண்ணிருக்க மாட்டாங்க. அப்ப அவங்களுக்கு ஆதரவாக தான் யார் அங்க போகிறா? மரியாள் போறாங்க. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, மரியாள் போய் எலிசபெத்துக்கு உதவி செய்யறாங்க. அப்ப பாருங்க, மூன்று மாதம், அதாவது எலிசபெத்தினுடைய கடைசி மூன்று மாதம், மரியாளுடைய முதல் மூன்று மாதம். இதுதான் கால்குலேஷன்ஸ். யாருடைய கர்ப்பம் எதற்காக அடைக்கப்படுகிறது என்பது ஆண்டவரின் திட்டம். எனக்கு அன்பானவர்களே, பரிசுத்த ஆவியினால் வயிற்றுக்குள்ளாக இருக்கும் பொழுதே நிறைக்கப்பட்டிருந்த ஒரு கருதான் யாருடைய கரு என்று சொல்லப்படுகிறது? யோவான் ஸ்நானகனின் கரு. ஏசாயா தீர்க்கதரிசி யோவான் ஸ்நானகன் பிறக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு வருஷங்களுக்கு முன்னதாகவே சொன்ன தீர்க்க தரிசனம் தான் நிறைவேறி கொண்டு வருகிறது. இப்ப நம்ம காட்டுக்குள்ள எதுக்கு போனார்? அந்த பகுதிக்கு நாம வருவோம், கவனிக்கிறீங்க. இப்ப காட்டுக்குள்ள என்ன செய்தாரு? போய் உட்கார்ந்தவர். இப்ப வெளியே வரணும். வெளியே வருகின்ற பொழுது பொதுமக்களை பார்த்து பேசுகின்ற பொழுது அவங்க வந்து ஒட்டக மயிர் உடையைத்தான் தரித்துக் கொள்ள வேண்டும். அதனாலதான் ஒட்டக மயிர் உடையை அவர் தரித்திருந்தார். இப்ப யோர்தான் நதியை பார்க்கின்ற பொழுது நியர் அபவுட் ஒரு ஒன் ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் லென்த், அது வந்து அவ்வளவு தூரம் ஓடக்கூடிய ஒரு நதி. அப்ப இது வந்து நூத்தி முப்பது கிலோமீட்டர் தூரத்திலேயே ஓடி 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 போய் அவர் வந்து ஞானஸ்தானம் கொடுத்தாரா? இல்ல, ஒரு பகுதியில தான். சரியா? அப்ப இவர் காட்டுல இருந்து இப்ப வெளியே வராரு. வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் என்ன செய்யறாரு? எவ்வளவு பெரிய ஒரு ஊழியத்தை செய்யறாரு, எவ்வளவு பெரிய ஒரு விரியன் பாம்பின் குட்டிகளேன்னு கேட்கிற அளவுக்கு அவருக்கு தைரியம் இருந்தது. இப்போ யாருடைய வருகைக்கு இவர் வழியை ஆயத்தம் பண்ணுகிறவர் வருகிறார்? இயேசு கிறிஸ்துவனுடைய வருகைக்கு இவர் வழியை ஆயத்தம் பண்ணுகிறவராக வருகிறார். நான் கூட ஒரு பிரசங்கத்துல சொல்லியிருந்தேன், ஒரு சின்ன மினிஸ்டர் வரதா இருந்தா நாம என்னெல்லாம் பண்றோம், நம்ம பிஷப் ஐயா வாரதா இருந்தா என்னெல்லாம் பண்றோம் இல்லையா? ஆலயத்தை நம்ம அலங்கரிக்கிறோம், சுத்தப்படுத்துறோம், வெளியே சரி பண்றோம், ரோடு சரி பண்றோம், அங்கெல்லாம் நாம சரி பண்றோம். ஒரு எம்எல்ஏ வர்றதா இருந்தா அந்த ஏரியா ஃபுல்லா நம்ம அலங்கரிக்கிறோம். ஒரு எம்பி வர்றதா இருந்தா அதை விட அதிகமா அலங்கரிக்கிறோம். பிரைம் மினிஸ்டர் வர்றதா இருந்தா அப்ப அன்னைக்கு வேற எதுவுமே ஓடாது. அப்போ இங்க ரொம்ப சிம்பிளா ஒரு ஒரே ஒரு வேலையை தான் செய்யறாரு. எதை சரிப்படுத்த வேண்டுமா? பாதைகளை சரிப்படுத்த வேண்டுமா? என்ன பாதை? நம்முடைய வாழ்க்கை பாதை, மனிதர்களுடைய வாழ்க்கை பாதையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பதாகவே சரிப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே அனுப்பப்பட்டவர் தான் யார்? யோவான் ஸ்நானகன். நீங்க வேணா பாருங்க, இந்த தீர்க்க தரிசனம் வந்து நான்கு சுவிசேஷங்களிலும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மத்தேயு மூன்று மூன்று எடுத்து வாசிங்க.
கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள்,
கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள்,
அவருக்கு பாதைகளை செவ்வைப்படுங்கள்
அவருக்கு பாதைகளை செவ்வை பண்ணுங்கள்
என்று வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவருடைய சத்தம் உண்டாயிற்று.
என்று வனாந்தரத்திலே கூப்பிடுற சத்தம் உண்டாயிற்று என்று
ஏசாயா தீர்க்கதரிசியின் சொல்லப்பட்டவன் இவனே.
நல்லா பாருங்க, என்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் சொல்லப்பட்டவன் இவனே. அப்ப மத்தேயு கிளியர் பண்ணிட்டாரா? இப்ப அடுத்தது ஆண்கள், மார்க் எடுத்துக்கோங்க. மார்க் ஒன்று மூன்று எடுத்து வாசிங்க.
கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள்,
கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள்,
அவருக்கு பாதைகளை செவ்வை பண்ணுங்கள்
அவருக்கு பாதைகளை செவ்வை பண்ணுங்கள்
என்று வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவருடைய சத்தம்
என்று வனாந்தரத்திலே கூப்பிடப்படுகிறவருடைய சத்தம் உண்டாகும் என்று
உண்டாகும் என்று தீர்க்க தரிசன ஆகமங்களில் எழுதியிருக்கிற
தீர்க்க தரிசன ஆகமங்களில் எழுதியிருக்கிற பிரகாரமாக
யோவான் வனாந்தரத்தில் ஞானஸ்நானம்
யோவான் வனாந்தரத்தில் ஞானஸ்நானம் கொடுத்து போதும்.
கொடுத்து.
லூக்கா மூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனம். பெண்கள் அப்பொழுது வாசிங்க.
அப்பொழுது கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவருக்கு பாதைகளை செவ்வை பண்ணுங்கள் என்றும், பள்ளங்களெல்லாம் நிரப்பப்படும், சகல மலைகளும் குன்றுகளும் தாழ்த்தப்படும், கோணலானவைகள் செவ்வையாகும், கரடானவைகள் சமமாகும் என்றும், மாம்சமான யாவரும் தேவனுடைய ரட்சிப்பை காண்பார்கள் என்றும், வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தம் உண்டாகும் என்று உண்டாகும் என்று ஏசாயா தீர்க்கதரிசி ஆகமத்தில் எழுதியிருக்கிற.
ம் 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 வனாந்தரத்திலே கூப்பிடுடைய சத்தம் உண்டாகும் என்று ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகமத்தில் எழுக்கிறபடியே. இது தெளிவாயிட்டா? இப்போ நான்காவது சுவிசேஷத்துக்கு போங்க நீங்க. லூக், மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். யோவான் ஒன்று இருபத்தி மூன்று. ஆழமான சத்தியம், நல்ல கவனிங்க எல்லாரும்.
அதற்கு அவன்,
அதற்கு அவன் கர்த்தருக்கு
அதற்கு அவன்,
கர்த்தருக்கு வழியை செவ்வை பண்ணுங்கள் என்று
வழியை செவ்வை பண்ணுங்கள் என்று
கர்த்தருக்கு வழியை செவ்வை பண்ணுங்கள் என்று
ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னபடியே
ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னபடியே
ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னபடியே
நான் வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவனுடைய
நான் வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தமாய் இருக்கிறேன் என்றான்.
சத்தமாய் இருக்கிறேன் என்றான்.
இப்ப பாருங்க, ஏற்கனவே ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லிட்டாரு. அதை சொல்லது இப்ப வந்து யார் சொல்றா? மத்தேயு சொல்றாரு, மார்க்கு சொல்றாரு, லூக்கா சொல்றாரு. இப்ப யோவான்ல வந்து யாரு சொல்றா? இன்னொரு யோவான் சொல்றாரு. எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்க. இதுக்கு அப்புறமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தைகளை உறுதி செய்கிறார். எடுத்தவர்கள் வாசிக்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் வசனங்கள் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி எட்டு வரை. Luke chapter seven verses from twenty-four to twenty-eight.
யோவானுடைய தூதர்கள்
யோவானுடைய தூதர்கள் ம் ம் ம்
போன பின்பு அவர் யோவானை குறித்து ஜனங்களுக்கு சொன்னது என்னவென்றால், எதை பார்க்க வனாந்தரத்துக்கு போனீர்கள்?
ஆ
காற்றினால் அசையும் நாணலையோ?
ஆ ஆ ம்
அல்லவென்றால் எதை பார்க்க போனீர்கள்? மெல்லிய வஸ்திரம் தரித்த மனுஷனையோ? அலங்கார வஸ்திரம் தரித்து செல்வமாய் வாழ்கிறவர்கள் அரச மாளிகையிலே இருக்கிறார்கள்.
ம் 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 ம்
அல்லவென்றால் எதை பார்க்க போனீர்கள்? தீர்க்கதரிசியோ? ஆம், தீர்க்கதரிசியை பார்க்கிலும் மேன்மை உள்ளவனையே என்று உங்களுக்கு சொல்கிறேன்.
ஆமென். ஏழு இருபத்தி நான்குல சொல்ற அந்த வார்த்தைகள் வந்து யாருன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தைகள். நல்லா கவனிங்க. இப்போ இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, யோவானுடைய சீஷர்கள் ரெண்டு பேர் யாருக்கிட்ட வர்றாங்க? இப்போ இயேசு இடத்துல வராங்க. இப்ப இது ஒண்ணுதான் மைனஸ் பாயிண்ட். யோவான் ஸ்நானகரிடத்துல இருந்து வெளிப்பட்ட ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னு சொன்னா இது மாத்திரம்தான். கொஞ்சம் சந்தேகப்பட்டார். எப்படின்னு சொன்னா, இயேசுவினிடத்திற்கு போய் வருகிறவர் நீர்தானா அல்லது வேறொருவர் வர காத்திருக்க வேண்டுமா? இப்ப ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உடனடியாக அவருடைய சந்தேகத்தை, அதாவது யோவான் ஸ்நானகனுடைய சந்தேகத்தை கொண்டு வந்த அந்த ஊழியர்களிடத்தில் சந்தேகத்தை தெளிவு செய்து அனுப்பி விடுகிறார். அதுக்கப்புறம் இப்ப யார்கிட்ட பேசுறது பாத்தீங்கன்னு சொன்னா, யோவானுடைய தூதர்கள் போன பின்பு யோவானை குறித்து ஜனங்களுக்கு சொன்னது எப்படின்னு பாத்துங்க. நம்ம வாசிக்கும் பொழுது ரொம்ப அழகா தெளிவா வாசிக்கிறோம். ஆனா ஆண்டவர் அப்படி பேசிருக்க மாட்டாரு. எப்படி பேசிருப்பாரு? நீங்க எதுக்காக காட்டுக்கு போனீங்க? யாரடா பார்க்க போனீங்க? காட்டுக்கு போய் யாரை பார்க்க போனீங்க? அப்படித்தானே பேசியிருப்பாரு. இவர் அழகாக இங்க கேட்டிருக்கிறாரு. யோவானுடைய தூதர்கள் போன பின்பு யோவானை குறித்து ஜனங்களுக்கு சொன்னது என்னவென்றால், எதை பார்க்க வனாந்தரத்திற்கு போனீர்கள்? அப்புறம் கேட்கிறார், என்ன காட்டுல இருந்து ஆடிக்கிட்டு இருக்க நாணல், அதை பார்க்கறதுக்கு போனீங்களா? இல்லைன்னு சொன்னா மெல்லிய ஒரு வஸ்திரம் தரித்த மனுஷனை பார்க்க போனீங்களா? மெல்லிய வஸ்திரம் தரித்த மனிதன். ஏன்னா மெல்லிய வஸ்திரங்கிறது ரொம்ப விலை கூடுன வஸ்திரம். இப்ப நம்ம ஊர்ல அந்த காலத்துல எல்லாம் அந்த வஸ்திரம் பண்ணிருக்கிறாங்க காஞ்சிபுரத்துல, வெளிநாடுகள்ல கூட நிறைய இடங்கள்ல அதை பண்ணிருக்காங்க. ஒரு மேட்ச் பாக்ஸ் கூட ஒரு பட்டு சேலையை வச்சிடலாமா? மெல்லிய வஸ்திரம் தரித்த ஒரு மனுஷன் நீங்க பார்க்க போனீங்களா? இல்லைன்னு சொன்னா அலங்கார வஸ்திரம் தரித்து செல்வமாய் வாழ்கிறவர்கள் இருக்காங்களே, அப்படி அவங்க பார்க்க போனீங்களா? இவங்க எல்லாம் எங்க இருக்கிறாங்க? அரசருடைய மாளிகைகள்ல இருக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அவரே பதில் சொல்றாரு, தீர்க்கதரிசியை பார்க்க போனீங்களா? ஆம், அவர் ஒரு தீர்க்கதரிசி தான். தீர்க்கதரிசியை பார்க்கிலும் மேன்மை உள்ளவனையே நீங்கள் என்ன செய்தீர்கள்? பார்க்க சென்றீர்கள் என்பதாக. அப்ப பாருங்க, எல்லாரும் சொன்னது ஒரு விஷயம், ஆனா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிற வார்த்தை தீர்க்கதரிசிகளுக்கும் மேன்மை மேன்மை உடையவனை, அதாவது தீர்க்கதரிசிகளுக்கும் மேலான ஒருவரை நீங்கள் பார்க்க சென்றிருக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னா, யோவான் ஸ்நானகனை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி சொல்றாரு? தீர்க்கதரிசிகளுக்கும் மேலானவர் என்பதாக. எனக்கு அன்பானவர்களே, பழைய ஏற்பாட்டின் முதலாவது தீர்க்கதரிசி யாரு? யாரு? ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இல்லையா? கடைசியா யாரு? மல்கியா. மல்கியா நீங்க எடுத்துக்கோங்க, மல்கியா நாலு அஞ்சு எடுத்து வாசிங்க. அப்ப இந்த இடத்துல வந்து யாருன்னு சொன்னா எலியா, அதாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துல இருந்து மல்கியா வர யாரை பற்றி எதை சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, ஆனா இந்த ரெண்டு பேருமே யாரை பற்றி பேசியிருக்கிறாங்க? யோவான் ஸ்நானகரை பற்றி பேசி இருக்கிறார்கள். அப்ப எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மனிதர் தான் யார்? யோவான் ஸ்நானகன். ஒரு பாட்டு படிக்கலாமா?
கிறிஸ்துவிடம் சீடராகுவோம், விசுவாசத்தில் முன் நடப்போம். எல்லாருமே அவர் பணி இனி எல்லாருமே அவர் பணிக்கெனவே உண்மையும் நாளும் உழைத்திடுவோம். நாம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். நம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். மனிதர் யாரிடமும் பாசம் காட்டுவோம், இயேசு மந்தைக்குள் அழைத்திடுவோம். மனிதர் யாரிடமும் பாசம் காட்டுவோம், இயேசு மந்தைக்குள் அழைத்திடுவோம். அதி உற்சாகமாய், அதி சீக்கிரமாய், அதி உற்சாகமாய், அதி சீக்கிரமாய் ராஜா பாதையை செம்மையாக்குவோம். நாம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். நம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். சாத்தானின் சதிகளை தகர்த்திடுவோம், இனி இயேசுவுக்காய் வாழ்ந்திடுவோம்.
அல்லேலூயா.
சாத்தானின் சதிகளை தகர்த்திடுவோம், இனி இயேசுவுக்காய் வாழ்ந்திடுவோம். இந்த பார் முழுதும் இயேசு நாமத்தையே, இந்த பார் முழுதும் இயேசு நாமத்தையே எல்லா ஊரிலும் எடுத்துரைப்போம். நம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். நம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். ஆவி ஆத்துமா தேகம் அவர் பணிக்கே, இனி நாணல்ல அவரே எல்லாம். ஆவி ஆத்துமா தேகம் அவர் பணிக்கே, இனி நாணல்ல அவரே எல்லாம். என்ன முடிவு செய்தோம் அதில் நிலைத்திருப்போம், என்ன முடிவு செய்தோம் அதில் நிலைத்திருப்போம், அவர் நாளில் மகிழ்ந்திடுவோம். நம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். நம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம்.
மத்தேயு பதினாலு மூன்று நான்கு. ஏழு வந்து தன் சகோதரனாகிய பிலிப்புவின் மனைவி
ஏரோதியாள் நிமித்தம் யோவானை பிடித்து கத்தியில் அவளை வைத்திருந்தான்.
ம். ஆ.
ஏனெனில் நீர் அவளை வைத்துக் கொள்வது நியாயமில்லை என்று
ஆ. இப்ப இங்க என்ன பிரச்சனைன்னு சொன்னா, ஏரோது கார் பங்கு தேசாதிபதியாக ஏரோது தன்னுடைய ஆ, தம்பி யாரு, இளைய ஆ, சகோதரன் பிலிப்புனுடைய மனைவியுடைய பேர் என்ன, ஏரோதியாளை ஆ, யா, தவறாக அவர் வைத்துக் கொண்டிருந்தார்.
இவனை
இப்ப ராஜாவுடைய தவறை சுட்டி காட்டுவதிலே ஆ, தைரியமான ஒரு ஆ, ஊழியனாக இருந்தவர் தான் யார்? யாரு? யோவான் ஸ்நானகன். அப்ப இந்த துணிச்சல் யோவான் ஸ்நானகனுக்கு எங்கிருந்து வந்தது? நீதிமொழிகள் இருபத்தி எட்டு ஒன்றை எடுத்து வாசியுங்கள்.
ஒருவனும் தொடராதிருந்தும் துன்மார்க்கர் துன்மார்க்கர் ஓடிப் போகிறார்கள்.
ஒருவன் தொடராதிருந்தும் துன்மார்க்கர் ஓடி போகிறார்கள், நீதிமான்களோ சிங்கத்தை போல.
நீதிமான்களோ சிங்கத்தைப் போல தைரியமாய் இருக்கிறார்கள். தைரியமாய்.
அல்லேலூயா. அப்ப யோவான் ஸ்நானகன் தைரியமாக அங்கே சொல்லுகின்ற வார்த்தை, நீர் செய்வது தவறு என்பதாக. ஏனென்றால் யோவான் ஸ்நானகன் நீதிமானாக காணப்படுகிறான். நீதிமான் சிங்கத்தை போல தைரியமாக இருக்கிறான். எனக்கு அன்பானவர்களே, அவன் நீதிமானாக இருந்ததினால் தான் அவரை பார்த்து துணிச்சலாக என்ன செய்கிறான்? தவறை சுட்டி காட்டுகிறான். இன்னைக்கு நாம் நீதிமானாக இருக்கிறோமா? யோசனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு நமக்கும் நம்முடைய இறைப்பணியை செய்கின்ற ஊழியர்களுக்கும் இந்த தைரியம் உண்டா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, கேட்டு பாருங்க. நீங்க அப்படி இல்லைன்னு சொன்னா, நாம் நீதிமான் இல்லை என்று சொன்னால், ஆண்டவருடைய பாதத்திலே அமைதியாக அமர்ந்திருந்து நம்மை ஆராய்ந்து பார்த்து நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து நாம் அவற்றை விட்டு விடுகின்ற பொழுது நாமும் துணிவோடும் பாவங்களை என்ன செய்ய முடியும்? கண்டித்து பேச முடியும். அங்கே இறைமைந்தன் இயேசுவானவர் அவனிடத்திலே ஞானஸ்நானம் பெறுவதற்காக செல்கின்றார். அப்ப ஒவ்வொருவரையும் கண்டித்து பேசுகின்ற அந்த யோவான் ஸ்நானகன் இயேசுவானவரை பார்த்தவுடன், ஆ, எப்பா இது என்னது, நீங்க என்கிட்ட வரலாமா? வரக்கூடாது. யோவான் ஸ்நானகன் ஊழியர்களுக்கு கற்றுக் கொடுப்பது என்னவென்று பார்க்கின்ற பொழுது கீழ்ப்படிதல். இயேசுவுக்கு கீழ்ப்படுகின்றார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, இப்பொழுது இடம் கொடு, இப்படி எல்லா நீதியும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாய் இருக்கிறது என்றார்.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, இப்பொழுது இடம் கொடு, இப்படி எல்லா நீதியும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கிறது என்றார்.
அப்பொழுது அவருக்கு இடம் கொடுத்தான்.
அப்பொழுது அவருக்கு இடம் கொடு, எப்பொழுது இடம் கொடு, இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நம்முடைய கடமையா இருக்கிறது, நமக்கு ஏற்றதா இருக்கிறது எனக்கு அன்பானவர்களே. அப்ப இதை சொன்னது யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த வார்த்தையை சொன்ன மாத்திரத்திலே அங்கே அவருக்கு இடம் கொடுத்தான் என்பதாக நாம் பார்க்கிறோம். மத்தேயு மூன்று பதிமூன்று முதல் பதினைந்து வரை வாசிக்கின்ற பொழுது துணிகரமாக எச்சரித்துக் கொண்டிருந்த யோவான் ஸ்நானகன் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறான்.
அப்ப இன்னைக்கு நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகின்றோமா? ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படுகின்றோமா? இன்றைக்கு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக நாம் காணப்படுகின்றோமா? நாம் எவ்வளவு பெரிய அதிகாரத்தில் இருந்தவர்களாலும் சரி, நாம் எவ்வளவு பெரிய பணம் பலம் படைத்தவர்களாக இருந்தாலும் சரி, நாம் எவ்வளவு பெரிய பதவியில இருந்தாலும் சரி, நாம் ஆண்டவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகின்ற பிள்ளைகளாக காணப்படுகின்றோமா? நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எனக்கு அன்பாக இன்று முதல் அவருடைய சத்தம் கேட்டு அவருடைய சித்தம் செய்கிற பிள்ளைகளாக நாம் காணப்படுவோம். அடுத்தது போல சீக்கிரம். அடுத்ததாக தாழ்மை அவரிடத்திலே காணப்பட்டது. யோவான் ஸ்நானகனிடத்தில் என்ன காணப்பட்டது? தாழ்மை காணப்பட்டது. தாழ்மையா இருந்தார். மார்க் ஒன்று ஏழு எடுத்தவர்கள் வாசிக்கலாம். என்னிலும் வல்லவர் ஒருவர் எனக்கு பின் வருகிறார், அவருடைய பாதரட்சைகளின் வாரை குனிந்து அவிழ்க்கிறதற்கும்.
அவருடைய பாதரட்சையின் வாரை நான் பாத்திரன் அல்ல.
என்ன ஒரு தாழ்மை பாருங்க, எவ்வளவு தாழ்மை பாருங்க. இன்றைக்கு நாமும் நம்முடைய ஊழியர்கள் தாழ்மையாக இருக்கின்றோமா? நம்மிடத்திலே தாழ்மை காணப்படுகிறதா? கிறிஸ்துவை அறிந்து கொண்ட நம்மிடத்திலே தாழ்மை காணப்படுகிறதா? நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். யோவான் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபத்தி மூன்று வசனத்திலே வாசிக்கின்ற பொழுது, நீர் தீர்க்கதரிசியானவரோ என்று கேட்ட மக்களிடத்திலே கர்த்தருக்கு வழியை ஆயத்தம் பண்ணுங்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னபடியே நான் வனாந்தரத்தில் கூப்பிடுகிறவருடைய சத்தமாக இருக்கிறேன் என்கிறான். எவ்வளவு பெருமை! ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்கும் எவ்வளவு பெருமை! அவரிடத்தில் பெருமை காணப்படவில்லை, மனத்தாழ்மையா இருந்தான் என்பதாக நாம் பார்க்கிறோம். இப்படி மனத்தாழ்மையா இருந்தால் மாத்திரமே நாம் தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்ள முடியும். உதாரணமாக ஒரு வசனத்தை ஆண்கள் எடுத்து வாசிக்கலாம். ஒன்று பேதுரு ஐந்து ஐந்து. மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள், நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. யாருக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார்? பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். அப்படியானால் நாம் மனத்தாழ்மையா இருக்க வேண்டும். அடுத்ததாக பரிசுத்தத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார். பரிசுத்தம் மார்க் ஆறு இருபது.
ஏனென்றால் யோவான் நீதியும் பரிசுத்தமும் உள்ளவன் என்று ஏரோது அறிந்து அவனுக்கு பயந்து அவனை பாதுகாத்து அவன் யோசனையின்படி அநேக காரியங்களை செய்து செய்து விருப்பத்தோடே அவன் சொல்லை கேட்டு
அதேனென்றால் யோவான் நீதியும் பரிசுத்தமும் உள்ளவன் என்று ஏரோது அறிந்து அவனுக்கு பயந்து அவனை பாதுகாத்து அவன் யோசனையின்படி அநேக காரியங்களை செய்து விருப்பத்தோடு அவன் சொல்லை கேட்டு வந்தான். அப்ப இங்க வந்து யாரு? ஏரோது. ஏரோதுக்கு எதிராக தான் அவர் எல்லாம் பேசுறாரு. ஆனாலும் ஏரோது என்ன பண்ணியிருந்தான்னு சொன்னா, யோவான் ஸ்நானகன் நீதியும் பரிசுத்தமும் உள்ளவன் என்று அறிந்து அவனுக்கு பயந்து அவனுடைய யோசனையின்படி, யாருடைய யோசனையின்படி? யோவான் ஸ்நானனுடைய யோசனையின்படி அநேக காரியங்களை செய்து விருப்பத்தோடே, தன்னுடைய விருப்பத்தோடே ஏரோது யாருடைய சொல்லை கேட்டு வந்தான்? யோவான் ஸ்நானகனுடைய சொல்லை கேட்டு வந்தான். காரணம் என்ன? அவன் பரிசுத்தம் உள்ளவன் என்பதனால் மாத்திரமே. எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நம்மிடத்திலே பரிசுத்தம் காணப்படுகிறதா? நாம் பரிசுத்தமாய் வாழ்ந்தால் மாத்திரம்தான் மற்றவர்கள் நமக்கு என்ன செய்வார்கள்? பயப்படுவார்கள். இல்ல நீங்க ஒருத்தர் போய் ஏதாவது ஒண்ணு சொன்னீங்கன்னா, ஏ போப்பா, நீ என்ன ரொம்ப யோக்கியமா, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்களா? நாம் பரிசுத்தமாய் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். யோசேப்பு பரிசுத்தமாய் வாழ்ந்ததினால் மாத்திரம்தான் அவன் பாவத்தை உதறிவிட்டு ஓடினான். நாம் பார்க்கிறோம், கர்த்தர் அவனோடு இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனாக இருந்தான் என்பதாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, தாவீது தன்னுடைய செய்கைகளில் புத்திமானாய் இருந்தான், கர்த்தர் அவனோடு இருந்ததாக நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பதை யோவான் ஸ்நானகர் இன்றைக்கு நமக்கும் ஊழியர்களுக்கும் போதகர்களுக்கும் போதகர்களுக்கு மேலே இருக்கிற எல்லா பெரியவர்களுக்கும் கற்றுக் கொடுத்து சென்றிருக்கின்றார். கடைசியாக நாம் பார்க்கின்ற பொழுது கர்த்தரால் பாராட்டப்பட்டவர். இன்றைக்கு நாம் யாரிடத்திலே பாராட்ட எதிர்பார்க்கிறோம்? மத்தேயு பதினொன்று பதினொன்றை பார்க்கின்ற பொழுது, ஸ்திரீகளிடத்தில் பிறந்தவர்களில் யோவான் ஸ்நானகனை பார்க்கிலும் பெரியவன் ஒருவனும் எழும்பினதில்லை என்று இயேசு கிறிஸ்துவை அங்கே யாருக்கு சாட்சி கொடுக்கிறார்? யோவான் ஸ்நானகனுக்கு சாட்சி கொடுக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, லூக்கா ஏழு இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறிலே பார்க்கின்ற பொழுது, தீர்க்கதரிசியை பார்க்கிலும் மேன்மை உள்ளவன் என்று கர்த்தர் யோவான் ஸ்நானகனை புகழுவதை நாம் பார்க்கிறோம். கர்த்தரால் புகழப்படுகிறவன் மாத்திரமே உத்தமனாவான். இன்றைக்கு நாம் யாரால் புகழப்படுகிறோம்? நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். உத்தமன், சன்மார்க்கன், பொல்லாப்புக்கு விலகிறவன் என்று கர்த்தர் யோபுவை குறித்து கூறுகிறார். அப்ப ஆண்டவர்கிட்ட நமக்கு சர்டிபிகேட் வேணும். அந்த சர்டிபிகேட்டை பெற்றுக்கொண்ட யோபுவிற்கு எத்தனையான ஆசீர்வாதம், இரட்டத்தனையான ஆசீர்வாதம் கிடைத்தது. எனக்கு அன்பானவர்களே, நாமும் கூட ஆண்டவரிடத்திலே அவரால் பாராட்டப்படுகிற பிள்ளைகளாக நாம் காணப்பட வேண்டும். கடைசியாக இதே யோவான் ஸ்நானகன் இரத்த சாட்சியாக மரித்தார் என்பதாக பார்க்கிறோம். மத்தேயு பதினான்கு பத்தை எடுத்தவர்கள் வாசிக்கலாம்.
ஆள் அனுப்பி காவற்கூடத்தில் யோவானை சிரச்சேதம் பண்ணுவித்தான்.
ம் ம் ஆஹ் ஆள் அனுப்பி காவல் கூடத்தில் யோவானை சிரச்சேதம் பண்ணப்பட்டான். துணிவாக இருந்தான். சரியை சரி என்றும் தவறை தவறு என்றும் கூறினான், கண்டித்தான். ஆனால் அவனுக்கு கிடைத்தது என்னது? மரணம். என அன்பானவர்களே, இரத்த சாட்சியாக அவர் மரித்ததாக நாம் பார்க்கிறோம். எபிரேயர் பதினொன்று முப்பத்தி ரெண்டில் சொல்லப்பட்டது போல, விசுவாசத்தினாலே நீதியை நடப்பித்தார்கள், உபத்திரவத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தார்கள், வாளால் அறுப்புண்டார்கள், பரீட்சை பார்க்கப்பட்டார்கள், பட்டயத்தினாலே வெட்டப்பட்டு மரித்தார்கள். இன்று கிறிஸ்துவுக்காக நாம் இரத்த சாட்சியாக மரிப்பதற்கு நம்மை ஒப்பு கொடுக்க ஆயத்தமாக இருக்கின்றோமா? நம்முடைய ஊழியர்கள் ஆயத்தமாக இருக்கின்றார்களா? நம்முடைய போதகர்கள் ஆயத்தமாக இருக்கின்றார்களா? யோவான் தன்னுடைய வாழ்க்கையை நாம் சற்று சிந்தித்தோம்.
அவர் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடங்களை நாம் அறிந்து கொண்டோம். எனக்கு அன்பானவர்களே, அதன்படி வாழ்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். தியாகத்துடன் வாழ வேண்டும், துணிவுடன் வாழ வேண்டும், கீழ்ப்படுகிறவர்களாக காணப்பட வேண்டும், தாழ்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். பரிசுத்தமாக நாம் வாழும் பொழுது கர்த்தரால் நாம் என்ன செய்வோம்? புகழப்படுவோம். கடைசியாக அவருக்காக நாம் இரத்த சாட்சியாய் மரிப்பதற்கும் ஆயத்தமாக காணப்பட வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.